ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இப்போ நம்ம muttakose poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் சின்ன சின்ன நறுக்கி வச்சுக்கிட்டோம், கறி மசாலா தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எடுத்துக்கலாம். முட்டைக்கோசு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. தேங்காய் திருவி போடுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வடசட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சத்தூள், கறி மசாலாத்தூள், உப்பு இதெல்லாமே அந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுக்கலாம். எண்ணெயில் 2 நிமிஷம் இருக்கட்டும். அப்போ அந்த பச்சை வாசம் வராது. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற முட்டைக்கோசு அதில் கொட்டிக்குவோம். நல்லா அந்த உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா தூளெல்லாம் முட்டைக்கோசில் நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறலாம். அப்படியே சிம்மில் வச்சுருப்போம். இது அப்படியே வணங்கட்டும். இப்போ நல்லா வணக்கி விட்டாச்சு. சும்மா தண்ணி தெளிச்சா போதும். ஏன்னா இதெல்லாம் பச்சையாக அப்படியே சும்மா வணக்கி சாப்பிட்ற காய்கறிகள் தான். அதனால் நம்ம சும்மா தண்ணி கொஞ்சம் தெளிச்சா போதும், வெந்துடும் அந்த வணங்குறதுலையே. இது அப்படியே வணங்கிட்டு இருக்கட்டும். நம்ம தேங்காய் திருவிட்டு வந்துடலாம். முட்டைக்கோஸ் வந்துருச்சு. இப்போ தேங்காய் திருவி உள்ளே போட்டாச்சு. நல்லா வணக்கிக்கலாம். ஒரு 2 செகண்ட் வணங்கினா போதும். இப்போ நம்மளுக்கு சுவையான muttakose poriyal ரெடி. இது சாப்பாட்லேயும் பிணைஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு டிஃபன்லேயும் போட்டு கொடுத்து அனுப்பலாம், நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.